சாய்ஸ்வரம். அப்பா முருகா. இஷ்டம் பாரு.
படுறவத்தி குணம்தானே.
ஓகே, மறுபடியும் வாக்கிங் வணக்கம் சொல்கிறேன், தண்ணி எடுத்துன்னு வரேன். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டான், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். நான் இருக்கும் நிலையில் இங்கு என்ன கேட்பேன்? ஆனால் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். மா, படி கொஞ்சம் பெருக்கிடுமா. இது உள்ள ஒன்று வாங்க, நான் வாங்க விட்டா. பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், என்ன கொஞ்சம் கம்மியாக இருக்கா தொப்பை? வாக்கிங் போயிட்டு வந்தாச்சு. அப்பா. தோள் மீது தாலாட்ட என் பச்சை கிளி நீ தூங். சாய்ஸ்வரா. சார், சார், பிடிச்ச பொண்ணா. கொஞ்சம் தள்ளிக்கோ. என்ன பாரு, என்ன பாரு. அங்க பாரு.
ஓகே, ஒரு நிமிஷம் இருங்க. மீசை நிறைய இருக்குது, தாடி மீசை.
தாடி மீச குக்கச.
ஹாய் குக்கச, உங்க ச மூளை குக்கச ச. ரே, ஆறா தாடி மீசை.
ஏங்க, தாடி மீச குக்க இக்கி?
ஆமாம், தாடி மீசை குறுக்க தான் இருக்குங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு மூக்கில்.
மூளை இக்கி.
இங்கே, இங்கே, இங்கே.
ஏய், ஏய்!
எடுத்துறேன் முதல்ல.
ஏய்!
நாங்கள் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஷேவ் பண்ணி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வணக்கம்.
ஆ, சரி, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு.
வணக்கம்.
வணக்கம் சொல்லணும். ஆ.
அப்பா அம்மா நாளைக்கு, அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, நிகழ்ச்சி காப்பி. நான் இந்த காலை இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, பொங்கல், பொங்கல், பொங்கல். ஏய், பொங்கல், பொட்டேட்டோ, முக்கக்காய், கலிப்பு, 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 முக்கக்காய், கத்திரிக்காய், முக்கக்காய், பொட்டேட்டோ, வட்டம், பியானு, பியானு.
ஒரு நிமிஷம் இருங்க. தாத்தா மாதிரி இருக்கான், ஷேவ் பண்ணிட்டு வந்துடுறேன். அங்கே பாருங்க, தாடி வெள்ளை தாடி, எனக்கு வெள்ளை தாடி, கருப்பு தாடி தானே இருக்குது. அங்கே ரெண்டு பேரும் பார்க்கலாம். அங்கே பாருங்க, கொஞ்சம் ஒரு நிமிஷம் பாரு. அங்கே பாரு, அங்கே பாரு. ஐயா, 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 ஐயா. இங்கே பாருங்க, இந்த ஐயாவுக்கு வந்து வெள்ளை தாடி இருக்குது, இந்த ஐயாவுக்கு கருப்பு தாடி இருக்குது. எனக்கு எப்படி கருப்பாச்சு? இரு, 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 சொல்லு. எனக்கு எப்படி கருப்பாக இருக்கும், உனக்கு வெள்ளையா இருக்கு? எனக்கு ஏன் கருப்பாக இருக்கு சொல்லு.
ஐ கொத்த கொத்த கலை தொகோ.
நான் சின்ன பையன், கருப்பாக இருக்கு.
ஐ கொத்த கொத்த கலை.
அம்மா, என் வயசாச்சு தானேம்மா?
ஐ கொத்த கொத்த கலை, கொத்த கொத்த கலை, கொத்த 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 கலை.
வயசாச்சு, கோவம் பாரு.
தொகோ, தொகோ, கொத்த கலை, தொகோ.
இல்லை, பாரதி
தொகோ, கொத்த கொத்த கலை.
பாரதி அக்கா கிட்ட கேட்கலாமா?
கொத்த கொத்த கலை, தொகோ.
ஒத்துக்க மாட்டான்.
கொத்த கொத்த கலை, தொகோ. ஆண்டக்கா.
இல்லடா, வெள்ளை தாடி எடுத்து.
ஆண்டக்கா.
தாடி செக் பண்ண கத்துறான்.
ஆண்டக்கா.
சரி, ஒரே ஒரு இங்கே பாரு, இது மட்டும் எடுத்து.
ஆண்டக்கா.
ஷேவ் பண்ணுறேன்டா, வேணாமா? பண்ணிட்டா வேணாமா?
தாடி மீச கொக்கா இக்கி.
இன்னைக்கு சனிக்கிழமை ஷேவ் பண்ணாலும் மாப்பிள்ளை ஆகணும்ல. இன்னைக்கு சனிக்கிழமை தானே இன்னைக்கு? அம்மா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையாம்மா?
கொன்னு, கொன்னு.
ஆ, சனிக்கிழமை.
ஆ.
ஆ. ஒரு நிமிஷம், சேவ் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் கத்துறான் பாருங்க. நான் இதெல்லாம் தப்பு பண்ணேனா? இவங்க தான் லப லபன்னு எனக்கு கத்துறான். நியாயமா இதெல்லாம்? நான் என்ன கேட்டேன்? எனக்கு தாடி டிகு டிகுன்னு ஆட்டுறேன். எனக்கு தாடி கருப்பாக இருக்கு, நான் சின்ன பையன், உனக்கு தாடி வெள்ளையா இருக்கு.
கொத்த கொத்த கலை.
நீங்களே சொல்லுங்க.
மண்ட கடா, மண்ட கடா.
Nyet mandagada.
மானங்கெட்ட நாய். என்ன பண்ண, நான் மானங்கெட்ட நாயா? ஒரு நிமிஷம் இருங்க, பண்ணிட்டு வந்துடுறேன். அப்பா அடி. முடிஞ்சு, முடிஞ்சு. இப்போ பாருங்க, இப்போ யார் மாப்பிள்ளை? நான் மாப்பிள்ளையா, சூரி மாப்பிள்ளையா? ஷேவ் பண்ண போகிற எவ்வளோ அழகாக இருக்கான் பாருங்க. நீங்களே சொல்லுங்கள், நான் அழகா, சூரிய அழகா? நீ கேள் சூரி.
ನಾನು.
ஷேவ் பண்ண போகிறோம், நீ வந்து தாத்தா மாதிரி இல்லை. சரி, ஷேவ் பண்ண முடியும் தாத்தா மாதிரி இருந்த, ஷேவ் பண்ண போகிற ஐயா ஆகிட்டேன்.
ಜಿಂಬ ಪಾಪ ವಾಡದು ತಾತ ವಾಡದು ನನ್ನ ಜಿಂಬ ವಾಡದು ವಾ ಎಡವ ಜಿಂಬ ಪಾಪ ವಾ ಜಿಂಬ ವಾ ವಾ.
Right, okay. Suri வந்து ஐயா. மாவீரன் வந்து ரொம்ப பிடிக்கும்ட்டான் சூரி. ஸோ சூரியோட சொத்தெல்லாம், பணம், வாட்சி, அந்த காப்பெல்லாம் வந்து மாவீரனுக்கு தர சொல்லியிருக்கேன். அப்படி தானே? எனக்கு தர மாட்டேன், அண்ணிக்கு தர மாட்டேன், மீராவுக்கு தர மாட்டேன், விக்கிக்கு தர மாட்டேன்.
மாவியற முன்னு.
பேரனுக்கு மட்டும் தான் தருவேன். சூரிய கூட ஒரு பாசம் இருக்கும் பாருங்க பேரன் மேலே. அவனும் என்ன பண்ணுறான், கீழே இறங்கி வந்தால் சூர்யா பார்த்தீங்கன்னா அது பஸ்பேன் ஈன்னு சிரிப்பா. எப்படி சிரிப்பா உன்னை பார்த்து? சிரிச்சுனே இருக்கான் என் பேரன் சூர்யா பார்த்தா. அந்த அளவுக்கு சூரியனா ஈன்னு சிரிக்கிறான். இவன் என்னமோ விளையாட்டு காட்டுறானா, அப்படி அப்படி பார்த்தா கூட அவன் சிரிக்கிறான் இல்லை? எப்படி சிரிக்கிறான் மாவீரன்? ஆ. மாவீரன் பிடிக்கல உனக்கு? குழந்தை பிடிக்காத யாருங்க இருக்காங்க? அதுவும் உண்மையை சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்து அப்பா ஆனதை விட தாத்தா ஆனது பயங்கரமான சந்தோஷம். அது எப்படி சொல்கிறது இல்லை, வார்த்தையால் விவரிக்க முடியவே முடியாது. அது உண்மையில் தாத்தா பாட்டிங்களுக்கு மட்டும்தான் அந்த ஃபீல் வரும். இப்போது இந்த நம்மளுடைய வீடியோ பார்க்குறவங்க எல்லாம் சின்ன வயசு, ஒரு கல்யாணம் ஆனவங்க, ஒரு ரெண்டு மூணு பசங்க இருக்கிறவங்க வச்சுங்க. உங்கள் பசங்களுக்கு மேரேஜ் ஆகிட்டு முத முதல்ல குழந்தை பார்த்துட்டு பாருங்க, ஆனந்தமே ஆனந்தம். மோட்டர் போச்சியா?
நீ பாத்ரூம்ல.
மா, ஆ சரிம்மா, சரிம்மா. மோட்டர் தானே? மோட்டர் தான் விட்டுச்சு. ஆ சரிம்மா, சரி.
బాత్రూంలో బాబు.
ஆ.
బాత్రూంలో.
சரி சரி, ஓகே. இந்த டேட் சொல்லு, டேட் சொல்லு, டேட் சொல்லு. இன்னைக்கு ரவுண்டு போட்டிருக்கு. இன்னைக்கு வந்து கத்திரி ஆரம்பம்.
4, 5, 1, 2, 14.
ஆ.
சனிக்கிழமை.
ஆ ஆ சொல்லிட்டியா? இன்னைக்கு சனிக்கிழமை கரெக்டாக சொல்லிட்டான். நான் தான் தப்பாக சொல்லிட்டேன் டேட்டு 28ன்ட்டு. கத்திரி ஸ்டார்ட் ஆகுது இன்னிலேருந்து.
கத்தி.
முன் கத்திரி இருக்குது, அப்புறம் பின் கத்திரி இருக்குது.
கத்தி கத்தி.
ஆ, கத்திரினா வெயில், சோஃபா.
ஃபஃபா.
வேத்து கொட்டுச்சுன்னா என்ன சொல்லுவேன்?
ஃபஃபா.
குளிர் எடுத்துச்சுன்னா?
வவா.
நாம தான் புரிஞ்சுக்கணும்.
Gaga ona ne chakan manga.
அப்புறம் வந்து என்ன, ஸ்ரீலங்காலேருந்து வந்தார் இல்லையா ஒரு பிரதர், அவர் பேர் என்னது?
வாசு.
வாசு. வாசு சார், நீங்கள் எப்போ ஊருக்கு போகிறீங்க ஸ்ரீலங்காக்கு?
வாசு.
நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க.
இந்த வாய் நெல்ல பொம்மை லூசு எக்கு.
சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு, சரியாயிடுச்சு. கொஞ்சம் லூஸாக இருந்துச்சு பேட்டரியை போட்டோன்னு சரியாயிடுச்சு. ஓகே, அவர் ஊருக்கு போகிறாராம், மறுபடியும் எப்போ வர சொல்லுவாங்க? மறுபடியும் வர சொல்லுவாங்க.
எப்போ?
நல்ல மனிதர், வந்து அழகாக பேசினார், சந்தோஷமாக பேசினார்.
வாசு எப்போ?
சூப்பராக பேசினார். மிகவும் நல்ல மனிதர். சூரியகோசரம் டாய்ஸ் எல்லாம் இருந்தார். ரொம்ப ரொம்ப thanks Vasu brother.
தெகு பம்பம்.
பாம் பாம்.
வாசு.
ஆ, பாம் பாம். சூரிக்கு அந்த பாம் பாம்.
பச்சை.
ஆ, பச்சை.
ஆட்டோ பம்பம்.
பிடிச்சிருக்காது.
ஆ.
ஓகே, thank you Vasu அண்ணா சொல்லு.
தெகு வாசு.
அண்ணா.
வாசு அண்ணா.
பாய்.
பேருங்க
ஆ, பிஸ்கட் வேணாம், மேரிகோல்டு பிஸ்கட்டு, இன்னொரு பிஸ்கட்டு நிறைய வாங்கி வந்திருக்காரு. Thank you, bye.
Okay, bye.
Thank you, thank you brother, thank you. அப்புறம் பார்க்கலாம் சொல்லு. குளிக்க பாத்ரூமில் போய் சாப்பிட்ணுங்க, டைம் ஆகுதுங்க. பாய்.
மேலே பார்க்க, மேலே பார்க்கணும்.
ம், ஆஃப் பண்ணு, நீ ஆஃப் பண்ணு. சின்ன தம்பி கடைசி எட்டாம் பிறப்பு. சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.